அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இதுவரைக்கும் துஆ சுன்னத் பற்றின பாடத்தில் பாடம் ஒன்று, பாடம் இரண்டு, பாடம் மூன்று ஆகிய பாடங்களில் சாப்பிடுவதின் துஆக்களை பற்றி படித்தோம். இன்ஷா அல்லாஹ் இப்போது பாடம் நான்காவதாக சாப்பிடுவதின் சுன்னத்தான முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். மாஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை கற்றுக்கிட்டோமோ அதன்படி செயல்படணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட நல்ல நியத்து வச்சுக்கிட்டு பாடத்தை கவனிங்கம்மா. முதலாவதாக விரிப்பை விரிப்பது. அதாவது நம்ம சாப்பிட போகிறோம்னா சாப்பிட்றதுக்கு கீழே நம்மளோட தட்டுக்கு கீழே ஏதாவது ஒரு விரிப்பு இருக்கணும். அதுக்கு அரபியில் தஸ்தர்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரிப்பை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஏதாவது சோறு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய வழிமுறையாக இருக்குது. அதனால் நாமளும் சாப்பிடும்போது ஒரு சின்ன டவலோ இல்லை ஒரு துணியோ வச்சு நம்ம சாப்பிடணும். அடுத்ததாக இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. ரெண்டு கையுமே நம்ம சேர்த்து கழுவணும். அது மட்டும் இல்லாமல் வாயும் கொப்பளிச்சுக்கணும். ஏன்னா இது மூலியமா அல்லாஹ் தாலா நன்மைகளை தரான். வலது கையை கழுவுறது மூலியமா நம்ம வறுமையின்றி மரணிக்கலாம். அல்லாஹு தாலா நம்ம மரணமாகிற வரைக்கும் நமக்கு வறுமை இல்லாமல் பாதுகாத்துடுவான். இடது கையை கழுவுறது மூலியமா கடன் இல்லாமல் மரணிக்கலாம். ஏன்னா கடன்கிறது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்குது. நம்ம கடன் வாங்கிட்டு அதை கொடுக்கலன்னா தான் அது பாவமாக கணக்கெடுக்கப்படுது. இப்போ கடன் நம்ம வாங்குகிறோம், அதை கொடுக்குறோங்கிற நியத்தில் நம்ம வாங்கினோம்னா அது பாவமாக கணக்கெடுக்கப்படாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யுக்ஃபருலி ஷஹீதி குல்லு தம்பின் இல்லத்தைன். ஒரு ஷஹீதுக்கு கடனை தவிர உள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போது அல்லாவிற்காக போர் செஞ்சு தன் உயிரையே மாய்த்து கொண்ட ஷஹீதுக்கு கூட ஒரு கடன் இருந்தால் அல்லாஹு தாலா அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு சொல்கிறான். அதனால தான் யாராவது ஒரு மனிதர் மரணிச்சு ஜனாசா தொழுகை வைத்தா கூட அடக்கம் செஞ்சால் கூட இவங்களுக்கு கடன் இருக்கா, யார் இதை ஏற்றுக்கிறா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அதனால் அல்லாஹு தாலா சொல்கிறான், இடது கையை கழுவுறது மூலியமா கடன் இல்லாமல் மரணிக்கலாம். மாஷா அல்லாஹ். அடுத்து மூன்றாவதாக சாப்பிடுவதற்கு முன்பு துஆ ஓதுவது. பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லாஹி அப்படிங்கிற துஆ ஓதி தான் நம்ம சாப்பிடவே ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம துஆ ஓதாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்காது, அந்த சாப்பாடை ஷைத்தான் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம எப்போ துஆ சொல்கிறோமோ அப்போவே ஷைத்தான் சாப்பிட்ட அந்த சாப்பாடெல்லாம் வாந்தி எடுத்துடுறான். நம்ம ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லாஹின்னு சொல்லாமல் மறந்து சாப்பிட்டோம்னா கூட இடையில பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு அப்படிங்கிற துஆ ஓதி சாப்பிடணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து மூன்றாவதாக நான்காவதாக ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தஹியாத் முறையில் உட்காருவது. நான்கு முறையில் நம்ம சாப்பிடலான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒன்றாவது சம்மணங்கால் போட்டு சாப்பிட்லாம். ரெண்டாவது அத்தஹியாத் முறையில் உட்காந்து சாப்பிட்லாம். அடுத்ததாக ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வச்சு உட்காந்து சாப்பிட்றது. இந்த மாதிரி நாலு முறைகள் இருக்குமா. இந்த நாலு முறையில் எதில் வேணாலும் நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா சேரில் உட்காந்துக்கிட்டோ சோபாவில் உட்காந்துக்கிட்டோ நம்ம சாப்பிடக்கூடாது. அது சுன்னத்திற்கு மாற்றமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இவ்வாறு செஞ்சதில்லை. அதனால் நம்மளுமே கீழே தான் உட்காந்து சாப்பிடணுமே தவிர சேர்லையோ சோஃபாலேயோ உட்காந்து ஸ்டைலான சாப்பிடக்கூடாது. அடுத்தது ஐந்தாவதாக வலது கையால் சாப்பிடுவது. நம்மளுக்கே தெரியும், நம்ம வலது கையில் தான் சாப்பிடுவோம், வலது கையால் தண்ணி குடிப்போம். அதே மாதிரி தண்ணி குடிக்கிறது சாப்பிட்றது மட்டும்தான் வலது கைன்னு இல்லை. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா கூட, யாருக்காவது ஏதாவது கொடுத்தா கூட நம்ம வலது கை தான் பயன்படுத்தணும். ஏன்னா இடது கை வந்து ஷைத்தானுடைய பழக்கம். அதனால நம்ம வலது கை தான் கொடுக்கணும், வாங்கணும், சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். ஆறாவதாக தன் பக்கம் இருந்து சாப்பிடுவது. நமக்கு முன்னாடி என்ன இருக்குதோ நம்ம அதைத்தான் எடுத்து சாப்பிடணும். ஏழாவதாக மூன்று விரல்களால் சாப்பிடுவது. ஒரு டிஃபன் ஐட்டமாக இருந்தால் தோசை, இட்லி, சப்பாத்தி இதெல்லாமா இருந்தால் ஒரு மூன்று விரலாக சாப்பிட்றதா சுன்னத்து. இப்போ நம்ம சோறு சாதம் மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம அஞ்சு விரலை பயன்படுத்தி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து உள்ளங்கையில் வந்து படக்கூடாது. ஏன்னா உள்ளங்கையில் வந்து ஒரு விதமான பாக்டீரியா இருக்குது, அது நம்மளுக்கு வந்து ஜீரணத்தை உண்டாக்காது. அதனால தான் உள்ளங்கையில் படாமல் அந்த அஞ்சு விரல்களால் மட்டும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவதாக உணவு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடுவது. அதனால தான் நம்ம தஸ்தர்கான், அதாவது விரிப்பு விரித்து சாப்பிட்றோம். நம்ம தட்டிலேருந்து உணவு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே போடக்கூடாது, நம்ம வந்து எடுத்து சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போதுமே சாப்பிடும்போது கையில் ஒரு ஊசி மாதிரி வச்சுக்குவாங்கண்ணா. ஏன்னா வந்து கீழே எதுவும் உணவு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த ஊசியை ஊசியால் அந்த சோறை குத்தி கழுவி சாப்பிடுவாங்களாம். நம்ம வந்து இப்போ டைல்ஸில் சாப்பிட்றோம், இல்லை வந்து சிமெண்ட் தரையில் சாப்பிட்றோம், அப்போல்லாம் மண் தரை தானே, அதனால் தூசி ஒட்டிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊசியில் குத்தி அதை கழுவி சாப்பிடுவாங்க. நமக்கு அல்லாஹு தாலா இப்போ நிறைய வசதியை கொடுத்துருக்கான். அதனால தான் நம்ம தஸ்தர்கான் விரிப்பு விரித்து சாப்பிடணும்னு சொல்லப்படுது. அதையும் மீறி கீழே விழுந்துச்சு அப்படின்னா அதை தூக்கிலாம் போடக்கூடாது, அதை எடுத்து சாப்பிடணும். அதை எடுத்து சாப்பிட்றது மூலியமா இன்ஷா அல்லாஹ் சாலிகான குழந்தை பிறக்குன்னு பெரியார்கள் சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவதாக தட்டை வழித்தும் கைவிரல்களை சூப்பியும் சாப்பிடுவது. நம்ம சாப்பிட்டுக்கும் போது இடையில இடையிலலாம் கையை சூப்பக்கூடாது. சாப்பிட்டு முடிக்கிறோம் இல்லையா, சாப்பிட்டு முடிக்கும் போது தட்டையும் நல்லா வலிச்சிடணும், அஞ்சு விரல்களையும் நல்லா சூப்பிடணும். நம்ம சாப்பிட்ட அடையாளமே தெரியாமல் சாப்பிடணும். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்ருக்காங்க, நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. நபியோட கை விரல்களை பார்த்தோம்னா செவக்கிற அளவுக்கு அவங்க சூப்பிருப்பாங்களாம். அப்போது நம்மளும் ஒரு பருக்க கூட விடாமல் கைகளை சூப்பியும் தட்டை வலிச்சும் சாப்பிட்றது தான் சுன்னத்தான முறையாக இருக்குது.
பத்தாவதாக சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. ஏதாவது சுவரில் சாஞ்சுக்கிட்டோ டேபிளில் சா சாஞ்சுக்கிட்டோ ஒரு ஸ்டைலாக சாப்பிடக்கூடாது. பணிவான முறையில் நம்ம சாப்பிடணும். பதினொன்றாவதாக உணவை குறை கூறக்கூடாது. இதில் வந்து உப்பு இல்லை, உரப்பு இல்லை, நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குறையும் நம்ம கூறக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு உணவு பிடிச்சிருந்தா சாப்பிட்டு போவாங்க. ஒருவேளை அதில் குறை இருந்தால் மௌனமாக இருந்துடுவாங்க, எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. அடுத்து பன்னெண்டாவதாக மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப சூடாக சாப்பிட்டோம்னா நம்ம குடலே வெந்து போயிடும் இல்லையா, அதனால சூடாக சாப்பிடக்கூடாது. அடுத்து பதிமூன்றாவதாக சாப்பிட்ட பிறகு துஆ ஓதுவது. அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அத்தாமனா வ சகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் அப்படிங்கிற துஆவை நம்ம ஓதிக்கணும். அடுத்து பதினான்காவதாக சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்து கொள்வது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வாய் ரெண்டு கையையும் கழுவி வாய் கொப்பளிச்சுக்குவோமோ அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு பிறகும் ரெண்டு கையையுமே கழுவி வாய் கொப்பளிச்சுக்கணும். இதெல்லாம் தான் சாப்பிடுவதோட சுன்னத்தான முறைகள். இது வரைக்கும் நம்ம எப்படி எப்படி இல்லாமல் சாப்பிட்ருப்போம். இன்ஷா அல்லாஹ் இதை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம இதுபடி தான் சாப்பிடணும். ஒரு பணிவான முறைப்படி நபி அவங்க கற்றுத்தந்த சுன்னத்தான முறைப்படி தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அப்போது காலையில் தூங்குறதுலேருந்து தூங்கி எழுஞ்ச எழுந்திருக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னெல்லாம் நமக்கு கற்று தந்திருக்காங்களோ அதையெல்லாம் நம்ம தேடி படித்து அதுபடி தான் நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரக்காத்துஹு.